வணக்கம், நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்க சிக்ஸ்த்து ஓல்டு புக்கு தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஏன்னா நியூ புக்கை நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், டெஸ்ட் ஒரு பக்கம் போயிட்டு இருக்குங்க. ஓகேங்களா? நம்ம சிக்ஸ்த்து முடிச்சிட்டோம், செவன்த்து முடிச்சிட்டோம், எயித்து வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி லைவ் டெஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நியூ புக்கு போயிட்டு இருக்கு. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஓல்டு புக்கு தான் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், ஒரு பக்கம் அப்படியே டெய்லி டென் கொஸ்டின்ஸாக ஓல்டு புக்கே நம்ம வந்து கவர் பண்ணிட்டு இருக்கோம். ஓகேங்களா? சரி, அதில் நம்ம இன்னைக்கான டென் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன்ல ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஓகேங்களா? அப்படியே இந்த வீடியோ பார்க்குறவங்க லைக் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரிங்க, இப்போ உலகின் மிகச்சிறந்த நூல்களில் ஒன்று என நேரு குறிப்பிடுவது. நம்ம லாஸ்ட் வீடியோல இந்த கொஸ்டின் கொடுத்துருந்தோம். இதுக்கான ஆன்சர் என்னன்னு தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். உலகின் மிகச்சிறந்த நூல்களில் ஒன்று என நேரு குறிப்பிடுவது. ஓகேங்களா? எதுங்க? போரும் அமைதியும். பி தாங்க இதுக்கான ஆன்சர். சோ போரும் அமைதியும் அப்படின்ற நூல் தான் என்ன பண்றாரு, உலகோட மிகச்சிறந்த நூலா வந்து என்ன பண்றாரு நேரு வந்து இந்திரா காந்தி அம்மா கிட்ட வந்து என்ன பண்ணிருப்பாரு, சொல்லியிருப்பாரு. ஓகேங்களா? சோ போரும் அமைதியும் அப்படின்ற நூல் தான் வந்து உலகின் மிகச்சிறந்த நூலா வந்து சொல்லியிருப்பாரு. அடுத்து இந்த வீடியோக்கான ஒரு பத்து கேள்வி. இது நீங்க அப்படியே ஒரு டெஸ்ட் போல அட்டன் பண்ணுங்க. டெஸ்ட் போல ஒரு பேப்பர்ல நீங்க ஒன் டு டென் வரலும் போட்டு நீங்க அட்டன் பண்ணி உங்களோட மார்க் மட்டும் எவ்வளோன்றதை நீங்க கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. ஸோ நீங்க ஓல்டு புக்கை எந்த அளவுக்கு நீங்க வந்து ஞாபகம் வச்சிருக்கீங்க, இந்த ஓல்டு புக்கை எந்த அளவுக்கு படிச்சிருக்கீங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். ஓகேங்களா? சரிங்க. டென் லிட்டில் ஃபிங்கர்ஸ் எனும் நூலை எழுதியவர் யார்? டென் லிட்டில் ஃபிங்கர்ஸ் எனும் நூலை எழுதியவர் யார்? சூப்பர். இதுக்கான ஆன்சர் நான் பார்க்கலாம் பாருங்க. அரவிந்த் குப்தா. சி தாங்க இதுக்கான answer. So ten little fingers அப்படின்ற நூலை எழுதுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா அரவிந்த் குப்தா தான் வந்து என்ன பண்றாரு, எழுதுறாரு. அடுத்து செகண்ட் கொஸ்டின், கூற்றை கவனி. ஜப்பானியர் தெய்வமாக வணங்கும் பறவை கொக்கு. பாருங்க, மூன்று கூற்றுகள் இருக்கு. மூன்று கூற்றுகள் நீங்க படிச்சுட்டு ஆன்சர் எடுங்க. நான் ஒண்ணு ஒண்ணா சொல்லிட்டு இருக்கேன். ஜப்பானியர் தெய்வமாக வணங்கும் பறவை கொக்கு. சொடோகோவிக்கு நம்பிக்கை தந்தவர் சிசுகோ. சொடோகோ செய்த கொக்குகளின் எண்ணிக்கை முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு. ஓகேங்களா? இங்க வந்து மூணாவது கூற்று வந்து தவறா இருக்குங்க. மூன்றாவது கூற்று வந்து இங்க தவறா இருக்கு. ஓகேங்களா? ஒன்னு ரெண்டு சரி. ஏன்னா ஜப்பானியர் வந்து பாத்தீங்கன்னா தெய்வமாக வணங்கக்கூடிய பறவை வந்து பாத்தீங்கன்னா கொக்கு. ஓகேவா? சோ சடோகாவிற்கு நம்பிக்கை தந்தவர் வந்து பார்த்தீங்கன்னா சிசுகோ. அவங்களோட தோழி தான் வந்து பார்த்தீங்கன்னா சிசுகோ தான் நம்பிக்கை தருவாங்க. ஏன்னா சடோகாவுக்கு என்ன இருக்கும், புற்றுநோய் இருக்கும். அவங்களோட அவங்க தோழி தான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு நம்பிக்கை வந்து கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அப்ப அங்க ஆயிரம் கொக்குகள் செஞ்சானா நோய் குணமாகும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருந்திருக்கும் ஜப்பான்ல. அதனால என்ன பண்ணுவாங்க, இந்த அம்மா வந்து கொக்குகள் செய்ய ஆரம்பிப்பாங்க. அதன் அடிப்படையில் அறுநூத்தி நாற்பத்தி நான்கு கொக்குகள் செய்வாங்க. அதுக்கப்புறம் இறந்துருவாங்க. மீதி கொக்குகளை அவங்களோட நண்பர்கள் செஞ்சு என்ன பண்ணுவாங்க, அவங்கள சமர்ப்பிப்பாங்க. ஓகேங்களா? அப்ப அறுநூத்தி நாற்பத்தி நாலு கொக்குகள் தான் அவங்க செஞ்சிருப்பாங்க அப்படின்றதுனால ஒன்னு ரெண்டு தான் சரி. ஏ தான் வந்ததுக்கான சரியான ஆன்சர். அடுத்து, காகிதத்தில் உருவங்கள் செய்யும் கலையை ஜப்பானியர் எப்படி அழைத்தனர்? சோ காகிதத்தில் வந்து உருவங்கள் செய்யற அந்த கலையை வந்து ஜப்பானியர் எப்படி அழைத்தனர்?
சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? ஓரிகாமி. பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ ஓரிகாமி அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, ஜப்பானியர்கள் வந்து அந்த காகிதத்தில் உருவங்கள் செய்யும் கலையை வந்து அழைக்கிறாங்க. அடுத்து ஃபோர்த் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. கூற்றை கவனி. ஸோ நான் மூன்று கூற்றுகள் இருக்கு. கூடு கட்டி வாழும் பாம்பு ராஜநாகம். கூடு கட்டி வாழக்கூடிய பாம்பு எதுங்க? ராஜநாகம். நல்ல பாம்பிலிருந்து கோப்ராக்சின் எனும் மருந்து தயாரிக்கப்படுகிறது. வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. சூப்பர், எல்லாமே சரிங்க. டி தான் இதுக்கான ஆன்சர். அனைத்துமே சரியா தான் இருக்கு. கூடு கட்டி வாழும் பாம்பு வந்து பார்த்தீங்கன்னா ராஜநாகம். நல்ல பாம்பிலிருந்து கோப்ராக்சின் எனும் மருந்து தயாரிக்கப்படுகிறது. வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு. அடுத்து ஹெச் பெக்ரோலுடன் மேரி கியூரி மற்றும் அவரது கணவர் பியூரி கியூரி முதலில் கண்டறிந்தது. ஹெச் பெக்ரோலுடன் மேரி கியூரி மற்றும் அவரது கணவர் பியூரி கியூரி முதல்ல வந்து எதை வந்து கண்டுபிடிப்பாங்க? சூப்பர், எதுங்க? பொலோனியம். ஏ தாங்க இதுக்கான ஆன்சர். மேரி கியூரியும் அவரோட கணவர் பியூரி கியூரியும் சேர்ந்து முதல்ல என்ன பண்ணுவாங்க? பொலோனியத்தை தான் கண்டுபிடிப்பாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவதா தான் வந்து எதை கண்டுபிடிப்பாங்கன்னா ரேடியத்தை வந்து கண்டுபிடிப்பாங்க. ஓகேங்களா? அப்போ இதுக்கான ஆன்சர் வந்து ஏ பொலோனியம். மேரி கியூரிக்கு முதன் முதலில் நோபல் பரிசு பெற்ற ஆண்டு பாருங்க. மேரி கியூரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா முதல் முதல்ல நோபல் பரிசு கொடுத்திருப்பாங்க. அப்படி முதல் முதல்ல அவங்க நோபல் பரிசு பெற்ற ஆண்டு எது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு. ஓகேங்களா? ஸோ நைன்டீன் நாட் த்ரீல தான் வாங்கியிருப்பாங்க. எதுக்குன்னா பொலோனியம் மற்றும் ரேடியம் கண்டுபிடி பொலோனியத்தையும் ரேடியத்தையும் கண்டுபிடிச்சதுக்காக என்ன பண்ணியிருப்பாங்க, அவங்களுக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணுல வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நோபல் பரிசு வந்து வழங்கப்பட்டிருக்கும். ஓகேங்களா? அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழுல வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இரண்டாவது நோபல் பரிசு வாங்கியிருப்பாங்க. சாரிங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னுல அவங்க இரண்டாவது வேதியியலுக்கான நோபல் பரிசு வாங்கியிருப்பாங்க, ரேடியத்தோட அணு எடை கண்டுபிடிச்சதுக்காக. ஓகேங்களா? அதுக்கப்புறம் அவரோட மகள் ஐரினும் அவரோட மருமகனான ஜோலியட் கியூரியும் சேர்ந்து என்ன பண்ணுவாங்க, நைன்டீன் தேர்ட்டி ஃபைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் நோபல் பரிசு வாங்கியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ அது செயற்கை கதிர்வீச்சை பத்தி ஆராய்ச்சி பண்ணி நைன்டீன் தேர்ட்டி ஃபைவ்ல அப்போ ஒரே குடும்பத்தை சார்ந்தவர்கள் வந்து பார்த்தா நோபல் பரிசு வாங்குறது, மூன்று நோபல் பரிசு வாங்குறது இதுதாங்க. ஓகேங்களா? அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணுல மேரி கியூரி முதல்ல வாங்குறாங்க. அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னுல ரெண்டாவது வாங்குறாங்க. அப்புறம் நைன்டீன் தேர்ட்டி ஃபைவ்ல அவங்களோட ம மகளும் அவங்களோட மருமகனும் வாங்குறாங்க. அடுத்து ஏழாவது கொஸ்டின், நம்மாழ்வார் பிறந்த இடம். சோ நம்மாழ்வார் பிறந்த இடம். சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? பி மற்றும் சி. டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஏன்னா அவர் பிறந்த ஊர் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆழ்வார் திருநகரி. சோ ஆழ்வார் திருநகரி அப்படின்ற ஊர்ல தாங்க வந்து அவர் பிறந்திருப்பாரு. அதுதான் முன்னால் எப்படி அழைக்கப்பட்டதுன்னா குருகூர் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்பட்டதுங்க. ஆழ்வார் திருநகரி தான் எப்படி அழைக்கப்பட்டது? குருகூர்னு அழைக்கப்பட்டது. அப்ப இங்க ரெண்டுமே சரி அப்படின்றதுனால பி மற்றும் சி ரெண்டுமே கரெக்ட் தான். அடுத்து ஊரும் பேரும் எனும் நூலின் ஆசிரியர் யார்? இந்த கொஸ்டின் ரொம்ப முக்கியம். அப்ப நிறைய டைம் கேட்டிருக்காங்க. ஊரும் பேரும் எனும் நூலின் ஆசிரியர் யார்?
சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? ராபி சேது பிள்ளை. பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஊரும் பெருமனும் நூலோட ஆசிரியர் யாருன்னு பாத்தீங்கன்னா ராபி சேது பிள்ளை தான் வந்து பாத்தீங்கன்னா ஊரும் பெருமனும் நூலோட ஆசிரியர். அடுத்து ஒன்பதாவது கொஸ்டின், நெய்தல் நிலத்தில் வாழ்ந்த வாழ்விடங்கள். சோ நெய்தல் நிலத்தில் வாழ்ந்த அந்த வாழ்விடங்கள் வந்து எப்படி அழைக்கப்பட்டது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? குப்பம். டி தாங்க இதுக்கான ஆன்சர். சோ நெய்தல் நிலத்துல அந்த வாழ்ந்த வாழ்விடங்கள் வந்து எப்படி அழைக்கிறாங்க? குப்பம் அப்படின்னு சொல்லிட்டு தான் என்ன பண்றாங்க, அழைக்கிறாங்க. ஓகேங்களா? இதே பாக்கம் அப்படின்னா என்னதுங்க? கடற்கரையில இருக்கக்கூடிய சிற்றூர்கள், கடற்கரையில இருக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன ஊர்கள் தான் பாக்கம் அப்படின்னு அழைக்கக்கூடிய. எடுத்துக்காட்டு மீனம்பாக்கம், நுங்கம்பாக்கம், சேப்பாக்கம், இது எல்லாமே. ஓகேங்களா? இதே வந்து புலம் அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா நிலத்தை, நிலம், அதாவது கடல் இல்லாம நிலத்தை குறிக்கக்கூடிய வார்த்தை தான் புலமா இருக்கும். அதனால தான் மாம்பழம், தாமரை புலம்லாம் வந்து சொல்லப்படக்கூடியதா இருக்கும். அடுத்து பட்டினம் அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா கடற்கரையில் உருவாகக்கூடிய நகரங்கள். ஓகேங்களா? ஸோ கடற்கரையில் உருவாகக்கூடிய நகரங்கள் வந்து பட்டினம். காவிரி பூம்பட்டினம், குலசேகரப்பட்டினம், இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கடற்கரையில் உருவாகக்கூடிய பெரிய பெரிய நகரங்கள். ஓகேங்களா? அப்போ பட்டினம் அப்படின்னா நகரங்கள், சின்ன ஊர்கள்னா பாக்கம், புலம்னா நிலப்பகுதி, குப்பம்னா வந்து பார்த்தீங்கன்னா அந்த நெய்தல் நிலத்துல வாழக்கூடிய அமைந்த வாழ்விடங்கள். ஓகேங்களா? சரிங்க. அடுத்த பத்தாவது கொஸ்டின், நரேந்திர தத் எனும் இயற்பெயர் கொண்டவர் யார்? நரேந்திர தத் எனும் இயற்பெயர் கொண்டவர் யார்? சூப்பர். யாருங்க? விவேகானந்தர். சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ விவேகானந்தர் தான் வந்து பார்த்தீங்கன்னா நரேந்திர தத் அப்படின்ற இயற்பெயர் கொண்டவர். ஓகேங்களா? இவர் கொல்கத்தால தான் வந்து பிறந்திருப்பாரு. ஸோ அதையும் நீங்க நல்லா ஞாபகம் வச்சுங்க. அடுத்து இந்த வீடியோக்கான உங்களுக்கான கேள்வி, மயிலாப்பூரில் உள்ள கபாலீஸ்வரத்தை பாடியவர் யார்? மயிலாப்பூரில் உள்ள கபாலீஸ்வரத்தை சிவாலயத்தை பாடியவர் யார்? ஸோ நான்கு ஆப்ஷன்ஸ் கீழே இருக்கு. இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்றத நீங்க கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. ஓகே, இல்லைன்னா நாளைக்கு போகிற வீடியோ வெயிட் பண்ணுங்க, அதில் உங்களுக்கு இதுக்கான ஆன்சர் என்னன்றதை சொல்லிடுறேன். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்க நம்ம இந்த டென் கொஸ்டின் அப்படியே ரிவிஷன் பண்ணிடலாம். உலகின் மிகச்சிறந்த நூல்களில் ஒன்று என நேரு குறிப்பிடுவது வந்து பார்த்தீங்கன்னா போரும் அமைதியும். டென் லிட்டில் ஃபிங்கர்ஸ் எனும் நூலை எழுதியவர் வந்து பார்த்தீங்கன்னா அரவிந்த் குப்தா. ஜப்பானியர் தெய்வமாக வழங்கும் பாடல் வந்து கொக்கு. சடோகோவுக்கு நம்பிக்கை தந்தவர் சிசுகோ, கரெக்ட் தான். சடோகோ செய்த கொக்குகளின் எண்ணிக்கை அறுநூத்தி நாற்பத்தி நான்கு. ஓகேங்களா? அப்போ மூணாவது கூற்று தவறா இருக்கு. காகிதத்தில் உருவம் செய்யும் கலையை ஜப்பானியர்கள் ஓரிகாமி அப்படின்னு சொல்லுவாங்க. கூடு கட்டி வாழும் பாம்பு வந்து ராஜநாகம். நல்ல பாம்பு இருந்தால் கோப்ராக்சின் அப்படின்னு மருந்து தயாரிக்கப்படுது. வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு, கரெக்டு தான். ஸோ முத முதல்ல எதை கண்டுபிடிச்சிருப்பாங்கன்னா பொலோனியத்தை தான் வந்து கண்டுபிடிச்சிருப்பாங்க. அடுத்து எப்போ முதல் நோபல் பரிசுனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று ரெண்டாவது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு அவரோட மகளும் மருமகனும் வாங்கியிருப்பாங்க. அடுத்து நம்மாழ்வார் பிறந்த இடம் வந்து ஆழ்வார் திருநகரி, அதான் முன்னால் குருகுருன்னு அழைக்கப்படுது. அதனால பி மற்றும் சி ரெண்டுமே கரெக்ட் தான். ஊரும் பெருமன நூலின் ஆசிரியர் வந்து பார்த்தீங்கன்னா ராபி சேது பிள்ளை. நெய்தல் நிலத்தில் வாழ்ந்த வாழ்விடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா குப்பம். நரேந்திர தத் அப்படின்ற இயற்பெயர் கொண்டவர் வந்து பார்த்தீங்கன்னா விவேகானந்தர். ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத வந்து நீங்க கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. ஓகேங்களா? ஸோ அப்படியே நம்ம சேனலுக்கு யாரும் புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோக்கு வெயிட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு அதுக்கான ஆன்சர் கீயும் வந்து கொடுத்துறேன். ஓகேங்களா? Thank you guys.